ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் கைகளை தொடு. இறுதி கட்டம் இது. உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். நமது மனம் என்ற கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும், அவற்றில் நல்லதும் எதிர்மறையும் எத்தனைகள். உன்னை அறிந்தும் உன்னை அறியாமல் எத்தனை மாற்றங்கள் உன் மனதில். இவைகள் எல்லாம் காற்றைப் போல் அலைந்து கொண்டே இருக்கும்போது உன் மனம் என்பதற்கு அமைதி என்ற வார்த்தையே எப்படி நுழையும்? உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள். உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள். உன்னை மாற்ற உன் சாயப்பா நான் அமைதியாகவும் செயல்படுவேன். கோபம் கொண்டு உன்னை மாற்றவும் செய்வேன். எனக்கு தேவை என் செல்லப்பிள்ளை மனதில் இருக்கும் எதிர்மறைகளை அறவே மாற்றி நேர்மறையாக மாற்றுவதே என் குறிக்கோள். வாழ்வில் அமைதியின்மை, கோபம் இவைகள் எல்லாம் உன்னை எல்லா விஷயங்களிலிருந்தும் தூரப்படுத்தும், உறவுகளிடமிருந்தும் தூரப்படுத்தும். ஆகையால் தான் உன் சாயப்பா சொல்கிறேன், அதனால் உன் மனதில் எழும் கோபத்தை குறைக்க முதலில் எல்லாவற்றையும் சாதாரண கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நீ நினைத்தால் உன் சாயப்பாவை மனதார நினை. என் நாமத்தை ஓம் சாய்ராம் என்று ஒரு 3 முறை சொல் அல்லது 11 முறை சொல். என் நாமத்தை சொன்னால் என் கோபமானது என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் ஒருபோதும் காயப்படுத்திவிடக்கூடாது என்று மனதார நினைத்து என்னை நோக்கி பிரார்த்திக்க தொடங்கு. நிச்சயம் உனக்கு சிறிது நேரத்தில் உன்னில் எழும் மாற்றங்கள் நிச்சயமாக நீ உணர்வாய். இது கோபத்திற்கு மட்டும் பொருந்தும் மருந்து அல்ல. உன் மனம் சஞ்சலம் அடைந்தாலோ அமைதி இல்லாமல் இருந்தாலோ புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன் முடிவுகளும் அதை நோக்கி முற்படும், காரியங்களும் முறையாக அமையும். ஆகவே மனம் முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறினால் நீ என்னை நினைத்து தியானிக்கலாம். நிச்சயம் அந்த நேரத்தில் உனக்கான ஒரு தெளிவு பிறக்கும். நாம் இப்படி இருக்கிறோமே என்று வருந்துவது உன்னை நீ மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல நிலையில் நல்ல குணங்களுடன் இருக்கப் போகிறாய் என்பதற்காக தான் அறிகுறி அது. அதனால் உன்னுள் எழும் அனைத்து நேர்மறை எதிர்மறை எண்ணங்களை கவனி. அதன் பிறகு நீ எப்படி மாற வேண்டும் என்று உனக்குள் நான் அறிவுரைத்து கொண்டுதான் இருப்பேன். என்னை விசுவாசத்துடன் கேட்டு நடந்தால் நிச்சயம் நீ செம்மை அடைவாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். நீ படும் துயரமும் அனுபவிக்கிற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் இந்த சாயப்பாவை பாடாய் படுத்துகிறது.
இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை தட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிட்டு செயல்படு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படக்கூடாது. அவர்களெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். உன் முன்னேற்றத்தை தடை செய்கிறார்கள். அந்த இடத்தில் அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலில் இருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உன் சாயப்பா உழைக்கப் போகிறேன். நீ திரும்பவும் என்னிடத்தில் கேட்பதெல்லாம் என்ன தெரியுமா? எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா? இதோ இங்கே இருக்கிறேன், இதோ உன் அருகில் இருக்கிறேன். நீ உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் உன் பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக அமர்ந்து கொண்டிருக்கிறேன். திரும்பும் திசையெல்லாம் உன்னுடன் இருக்கிறேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்திருக்கிறேன். ஏன் உன்னுள் இருக்கிறேன், நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், எனது அன்பு செல்லமே, எனது அற்புதமான குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக பயந்து பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்து விட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய். கலங்காதே. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம், எனது குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் சாயப்பா நிச்சயமாக வழங்கப் போகிறேன். அதற்கு சற்று காத்திரு, பொறுமை காத்திரு, நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, எப்பொழுதும் உனக்கு நிழலாகத்தான் இருக்கிறேன் நீ செல்லும் இடமெல்லாம்.
அதேபோல்தான் வாழ்க்கையில் என்றும் கடந்து வந்த பாதைகளை சற்று நீ நினைவு கொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை நிச்சயமாக உணர்வாய். உனக்கு மட்டும்தான் எப்போதும் கஷ்டங்கள் இருப்பதை போன்று உணர்ந்து கொள்ளாதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளவும் கூடாது. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ புலம்பாதே. அது உண்மையான அன்பை அவர்கள் உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் நிச்சயமாக அந்த உன்னுடைய அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த என்பது. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதியை பெற்று வாழப்போகிறாய். கவலைகளை எல்லாம் விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு என் செல்லமே. எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானும் நல்லாத்தான் இருக்கிறேன் என்று நம்ப வேண்டும். முதலில் நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழ். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்துக்கொள். உன் எண்ண அலைகளால் நிச்சயமாக முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பி. மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும் என்பதே உண்மை. ஆகவே உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறுவது எல்லாம் சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லாமே உன் கையில்தான் இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.